அன்பு குழந்தைகளே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இயல் ஒன்றில் கவிதை பேழை அப்படின்ற தலைப்பின் கீழ் துன்பம் வெல்லும் கல்வி. துன்பம் வெல்லும் கல்வி. முதல்ல என்ன பார்த்தோம்? மூதுரை பார்த்தோம். சரியா? கல்வியோட சிறப்பு என்ன, ஒரு கல்வி கற்றவன் எப்படிப்பட்டவனாக இருப்பான், கல்லாதவன் எப்படி இருப்பான் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். சரியா? இப்போ இந்த தலைப்பு பாருங்கள், துன்பம் வெல்லும் கல்வி. நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய துன்பத்தையே வெல்லக்கூடியது எது அப்படின்னு சொன்னால் நாம் கற்கக்கூடிய கல்வி அப்படின்னு சொல்கிறாங்க. பாருங்கள், நுழையும் முன் பாருங்கள். கல்வி அழகே அழகு என்பர் பெரியோர். கற்றபடி நிற்பதே அந்த அழகை பெறுவதற்கான வழி. கல்வி கற்றால் மட்டும் பத்தாது, அதன்படி நாம் நடக்க வேண்டும். கல்வி அறிவை வளர்ப்பதோடு பண்படுத்தவும் செய்யும். எவ்வளவுதான் கற்றிருந்தாலும் பண்பாடு இல்லாவிட்டால் அந்த கல்வி பயனற்று போகும். அப்போ நம்ம சிறந்த பண்பாடுடைய கற்றவர்களாக இருக்க வேண்டும். சரியா? பண்பாடு இல்லை என்றால், அதாவது ஒழுக்கம் இல்லை அப்படின்னு சொன்னால் நீ கற்ற கல்வி வீண். சரியா? பண்பட்ட மனிதரின் புகழே பல்லாண்டு நிலைத்திருக்கும். எனவே படிப்போம், பண்பாட்டோடு நிற்போம், பார்ப்போற்ற வாழ்வோம். பண்பாடு ப்ளஸ் கல்வி இரண்டும் சேர்ந்தது தான் நம்மளுடைய வாழ்க்கை. அப்படிப்பட்ட கல்வியை நாம் பெற்றோம் என்றால் நம்மளுடைய வாழ்வில் துன்பம் நெருங்காது அப்படின்னு சொல்கிறாங்க. பாருங்கள், ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாதே. நீ புத்தகத்தை படித்ததோடு இருந்துடாத, நீ ஏன் படித்தோம் என்பதையும் மறந்து விடாதே. நீ எதுக்காக படித்தோம் அப்படிங்கிறதையும் மறந்துடாத. நாட்டின் நெறி தவறி நடந்து விடாதே. அதாவது வந்து நாட்டில் ஒரு நாட்டில் ஒரு மனிதன் எவ்வாறு நடக்க வேண்டும் என்ற நெறிகள் இருக்கிறது. அந்த நெறியை நீ தவறி நடந்து விடாதே. நம் நல்லவர்கள் தூற்றும்படி வ வளர்ந்து விடாதே. நல்ல மனிதர்கள் நம்மளுடைய நம்மளை தூற்றும்படி, தூற்றும்படினா என்ன அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய நம்மை இகழ்ந்து பேசும்படி நடந்து கொள்ளக்கூடாது. நல்லவர்கள் நம்மை இகழ்ந்து பேசும்படி என்ன செய்யக்கூடாது? வளர்ந்து விடக்கூடாது. மூத்தோர் சொல் வார்த்தைகளை மீறக்கூடாது. உனக்கு வயது முதிர்ந்தவர்கள் சொல்லும் வார்த்தைகளை நீ என்ன செய்யக்கூடாது? மீறக்கூடாது. உன்னோட பெற்றோர்களுடைய தாத்தா பாட்டி, உடைய அக்கா அண்ணா எல்லாம் இருப்பாங்கள்ல, அவங்க சொல்லக்கூடிய சொற்களை நீ என்ன செய்யக்கூடாது? மீறக்கூடாது. வார்த்தைகளை மீறக்கூடாது. பண்பு முறைகளிலும் மொழிதனிலும் நீ என்ன செய்யக்கூடாது? மாறக்கூடாது. மாற்றார் கைம்பொருளை நம்பி வாழக்கூடாது. அடுத்தவர்கள் பொருள்களை நம்பி நம்ம என்ன செய்யக்கூடாது? வாழக்கூடாது. தன் மானமில்லா கோழையுடன் சேரக்கூடாது. தன்மானமே இல்லாத ஒரு கோழை, அவனோட நம்ம என்ன செய்யக்கூடாது? சேரக்கூடாது. கோழையுடன், தன்மானம் இல்லாத கோழையுடன் நாம் சேரக்கூடாது அப்படின்னு சொல்கிறார். அடுத்து, துன்பத்தை வெல்லும் கல்வி கற்றிட வேணும். நீ துன்பத்தை, அதாவது நாம் இன்பமாக இருப்பதற்காக நீ என்ன செய்ய வேண்டும்? கல்வியை கற்றுவிட வேண்டும்.
நீ சோம்பலை கொல்லும் திறன் பெற்றிட வேண்டும். உன்னிடம் வந்து சோம்பல் இருக்கக்கூடாது. உன்னோட என்ன செய்யக்கூடாது? சோம்பலே இருக்கக்கூடாது. வம்பு செய்யும் குணம் இருந்தால் விட்டிட வேண்டும். அடுத்தவர்களை சும்மா என்னது அவங்கள வம்பு சண்டைக்கு இழுக்கிறது அந்த மாதிரி குணம் நம்மிடம் இருந்தால் நாம் அந்த குணத்தை என்ன செய்ய வேண்டும்? விட்டுவிட வேண்டும். அறிவு வளர்ச்சியிலே வான் முகட்டை தொட்டிட வேண்டும். வானளவு வானளவு நம்மளால் அளக்க முடியுமா? வானத்தை எவ்வளோ தூரம் இருக்குன்னு சொல்லிட்டு அளக்க முடியாது. அந்த அளவுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? வளர்ந்து காட்ட வேண்டும். வெற்றி மேல் வெற்றி வர, விருது வர, பெருமை வர, மேதைகள் சொன்னது போல் விளங்கிட வேண்டும். நமக்கு வெற்றி மேல் வெற்றி வர, அதாவது நம்மளுடைய நமக்கு வெற்றிகள் வர வேண்டுமென்றால், விருது பெற வேண்டுமென்றால், நாம் மற்றவர்களிடமிருந்து பெருமை பெற வேண்டுமென்றால் மேதைகள் சொன்னது போல் நாம் என்ன செய்ய வேண்டும்? விளங்கிட வேண்டும். பெற்ற தாயின் புகழும் நீ பிறந்த மண்ணின் புகழும் வற்றாமல் உன்னோடு வாழ்ந்திட வேண்டும். பெற்ற தாயின் புகழ், அதாவது ஒரு குழந்தை பிறக்கும் பொழுது அந்த குழந்தை பிறந்த பொழுது அந்த தாய் எவ்வளவு மகிழ்ச்சி அடைகிறாளோ அதைவிட உன்னை மற்றவர்கள், அதாவது சான்றோர்கள் உன்னை என்னது இக்குழந்தையை யார் பெற்றார்களோ என்று பெருமையாக பேசும் பொழுது அந்த தாய் படுகின்ற மகிழ்ச்சி என்பது அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? அப்போ அந்த தாய் வந்து அந்த பெற்ற தாய்க்கு வந்து நாம் என்ன செய்ய வேண்டும்? புகழை சேர்க்க வேண்டும். நீ புகழை சேர்க்காவிட்டாலும் பரவாயில்லை, இகழை சேர்த்து விடாதே, அவர்களை துன்பப்படுத்தி விடாதே. சரியா? பெற்ற தாயையும் நம்மளுடைய தகப்பனையும் நாம் என்றைக்குமே என்ன செய்யக்கூடாது? இகழ்ந்து பேசவும் கூடாது. அவர்கள் சொன்னபடி தான் நாம் என்ன செய்ய வேண்டும்? நடக்க வேண்டும். ஏனென்றால் அவர்கள் தான் நம்மளை என்ன செய்கிறாங்க? வளர்க்கிறார்கள், பண்பாட்டோடு வளர்க்கிறார்கள். அவர்கள் சொல்லக்கூடிய அந்த பண்பாடுகளை நாம் கடைபிடித்தோம் என்றால் நாம் நம்மளோட நாம் வளர்ந்து பெரியவனாக போது நம்மை மற்றவர்கள் என்ன செய்வார்கள்? புகழ்ந்து பேசுவார்கள். நம்மை புகழ்ந்து பேசுவது நம்முடைய தாயை புகழ்ந்து பேசுவதற்கு சமம். அதனால் நீங்கள் எல்லோரும் என்ன செய்ய வேண்டும்? அம்மா அப்பா பேச்சை கேட்டு என்ன செய்யணும்? அவர்கள் சொல்லுகிறபடி நடக்க வேண்டும். இந்த கல் துன்பம் வெல்லும் கல்வியை இயற்றியவர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். இவரை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்க, நிறைய சினிமா பாடல்கள் எல்லாம் பாடியுள்ளார். பாருங்கள், எளிய தமிழில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை வலியுறுத்தி பாடியவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். இவர் என்னன்னு சொல்லுவோன்னா மக்கள் கவிஞர் அப்படின்னு சொல்கிறோம். சரியா? நிறைய திரைப்பட பாடல்களை பாடியிருக்கிறாரு. இவர் சிறு வயதிலேயே என்ன செய்து விட்டார்? இறந்து விட்டார் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். சரியா? சரி, இப்போ உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சொல்லும் பொருளும் கொடுத்துருக்காங்க. தூற்றும்படி, அடுத்தவர்கள் தூற்றும்படி வாழக்கூடாதுன்னு சொன்னாங்க. தூற்றும்படினா அடுத்தவர்கள் நம்மை இகழும்படி நாம் வாழக்கூடாது. மூத்தோர் அப்படின்னா பெரியோர், நம்மளை விட வயதில் முதிர்ந்தவர்கள். மேதைகள்னா அறிஞர்கள். மாற்றார்னா மற்றவர். நெறினா வழி. வற்றாமல்னா குறையாமல். வற்றாமல்னா என்னது? குறையாமல். சரியா?
அடுத்து பாருங்க, இந்த பாடலோட பொருள் கொடுத்துருக்காங்க, அதையும் படித்து பார்த்துக்கோங்க. இந்த பாடலோட பொருள் இங்கே கொடுத்துருக்குறாங்க. என்ன செய்யுங்க? பாடலின் பொருள் கொடுத்துருக்காங்களா? நாம் நூல்களை கற்றதோடு இருந்து விடக்கூடாது, கற்றதன் பயனை மறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த நூலோட பயன்கள் ஃபுல்லாக உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. அதாவது வந்து நூலை படித்தால் நாம் என்னென்ன பயன்களை அடையலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதனோட பொருள் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த சரியான விடையை தேர்ந்தெடுத்தது இருக்குது பாருங்கள். மாணவர் பிறர் டேஸ், அதாவது அந்த இடத்துல கொடுத்துருக்காங்க நடக்கக்கூடாது. யார் மாணவர்கள் பிறர் எப்படி நடக்க வேண்டும்? பிறர் போற்றும்படி நடக்க வேண்டும். ஆனால் இங்கே என்ன செய்யணும்? நடக்கக்கூடாதுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ என்ன வரும்? தூற்றும்படி நடக்கக்கூடாது. என்னது? மாணவர் பிறர் தூற்றும்படி நடக்கக்கூடாது. சரியா? நாம் டேஸ் சொல்படி நடக்க வேண்டும். யார் சொல்படி நடக்க வேண்டும்? நமக்கு வயதில் கீழே இருக்கிறவங்களுக்கு இளையோர் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய நம்ம வயதின் கீழ் உள்ளவர்கள். ஊரார்னா ஊர் மக்கள், மூத்தோர்னா நம் வயதில் பெரியோர், வழிப்போக்கர் வழியில் போகிறவங்க வரவங்க. யார் சொல்ல சொல்படி நடக்கணும்? நம்ம மூத்தோர் சொல்படி நடக்க வேண்டும். யார் சொல்படி நடக்க வேண்டும்? மூத்தோர் சொல்படி நடக்க வேண்டும். அடுத்து பாருங்கள், கைப்பொருள் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. கைப்பொருளை பிரித்து எழுதுனா எப்படி கிடைக்கும்? கை கூட்டல் பொருள், கை கூட்டல் பொருள், கைப்பொருள். சரியா? கை கூட்டல் பொருள், கைப்பொருள். அடுத்து பாருங்க, நான்காவது பாருங்க, மானம் இல்லா. மானம் இல்லா. இப்போ மானம் இல்லா என்பதை எழுது சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் மானம் கூட்டல் இல்லா. இங்கே என்ன இருக்குது? இம் இருக்குது, இங்கே ஈ இருக்குது. இம் ஈயும் சேர்ந்தால் என்ன வரும்? மீ. மானம் இல்லா. இம் கூட்டல் ஈ, அதாவது இம் கூட்டல் ஈ, இம் கூட்டல் ஈ என்னது? மீ. அப்போ மானமில்லா, மானமில்லா. சரியா? மானம் இல்லா, மானமில்லா. அடுத்து பாருங்க, மானமில்லா இங்கே இருக்கு, இந்த ஆன்சர் உங்களுக்கு. சரியா? அடுத்து பாருங்க, உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால் சொற்றொடரில் அமைத்து எழுதுக. அதாவது சொந்த தொடரில் அமைச்சு எழுதணும். ஏட்டுக்கு மனமாற்றம், ஏட்டுக்கல்வி, நல்லவர்கள், சோம்பல், இது நாலுக்கும் நீ சொற்றொடர் அமைத்து எழுத வேண்டும். சரியா? அதுக்கடுத்து குருவினா, நாம் யாருடன் சேரக்கூடாது? நாம் யாருடன் சேரக்கூடாது? இங்கே பாடலில் பார்த்த பொருள் பாருங்கள். நாம் யாருடன் சேரக்கூடாதுன்னு இருக்கும் பாருங்கள். யாருடன் சேரக்கூடாது? ம் பாருங்கள், கற்றதன் பயனை மாற்றக்கூடாது, நம் நாட்டின் நெறி தவறி நடக்கக்கூடாது, நல்லவர்கள் குறை சொல்லும்படி வளரக்கூடாது, பெரியோர் கூறும் அறிவுரைகளை மீறக்கூடாது, பிறரிடம் பழகும் முறையிலும் பேசும் முறையிலும் பண்பு முறை கூடக்கூடாது, பிறர் உழைப்பை நம்பி வாழக்கூடாது. யார் கூட சேரக்கூடாது? தன்மானம் இல்லாத கோழைகளுடன் சேரக்கூடாது. அப்போ இங்கே இருக்க அதுக்குடைய விடை தன்மானம் இல்லாத கோழைகளுடன் நாம் சேரக்கூடாது. சரியா? அடுத்து பாருங்க, எதை நம்பி வாழக்கூடாது? நாம் எதை நம்பி வாழக்கூடாது சொல்லுங்க பார்க்கலாம். எதை நம்பி வாழக்கூடாது? பாருங்க, துன்பத்தை நீக்கும் கல்வியை கற்க வேண்டும், சோம்பலை போக்க வேண்டும், பிறரிடம் வம்பு செய்யும் பழக்கம் இருந்தால் விட்டுவிட வேண்டும், வானை தொடும் அளவுக்கு அறிவை வளர்த்துக்கொள்ள வேண்டும், மேலான அறிஞர்கள் அறிவுரைப்படி வாழ வேண்டும், அதன் மூலம் நெறிகளையும் விருதுகளையும் பெருமைகளையும் பிறர் பெற்ற தாயின் புகழும் அழியாத வகையில் வாழ வேண்டும். நம்பி வாழக்கூடாது. அதாவது எதை நம்பி வாழக்கூடாது? இங்கே மேலேயே இருக்குது பாருங்க, பிறர் உழைப்பை நம்பி வாழக்கூடாது. நாம் என்ன செய்யக்கூடாது? பிறருடைய உழைப்பை நம்பி வாழக்கூடாது. சரியா? இது இரண்டாவது குருவினாவுக்குரிய விடை. அடுத்து மூன்றாவது பாருங்க, நாம் எவ்வாறு வாழ வேண்டும்? மூன்றாவது குருவினா என்ன அப்படின்னா, நாம் எவ்வாறு வாழ வேண்டும் என பட்டுக்கோட்டையார் கூறுகிறார். நாம் எவ்வாறு வாழ வேண்டும்? இங்கே இருக்கு பாருங்க, நாம் எவ்வாறு வாழ வேண்டும்? நாம் மேலான அறிஞர்கள் கூறிய அறிவுரைகளின்படி நாம் வாழ வேண்டும். என்ன செய்யணும்? மேலான அறிஞர்கள் கூறிய அறிவுரையின்படி நாம் வாழ வேண்டும். சரியா? அடுத்து பாருங்க, அடுத்து என்ன வினா கொடுத்துருக்காங்க? நாம் எவ்வாறு கொடுத்துருக்காங்க பாருங்க, நாம் எவ்வாறு வாழ்ந்தால் பெருமை பெறலாம்? நான் எப் நம்ம எப்படி வாழ்ந்தால் பெருமை வரும் நமக்கு? இங்கே இருக்குது பாருங்க, அதே இதில் மேலான அறிஞர்களுடைய அறிவுரையின்படி வாழ வேண்டும். அதன் மூலம் வெற்றிகளை விருதுகளையும் பெருமைகளையும் பெற வேண்டும். பெற்ற தாயின் புகழும் நம் நா தாய் நாட்டின் புகழும் அழியாத நிலையில் வாழ வேண்டும். அப்போ நமக்கு பெருமை எப்போ வரும்? மேலான அறிஞர்கள் கூறிய அறிவுரைகளின்படி வாழ வேண்டும். அதன் மூலம் வெற்றிகளையும் விருதுகளையும் பெருமைகளையும் பெற முடியும். சரியா? அதன் மூலம் தான் நம்ம பெருமையை பெற முடியும். அப்போ இந்த இரண்டு இதையும் எழுதியிருக்கு. சரியா? இது நான்காவது வினாவிற்குரிய விடை. சரியா? அடுத்து பாருங்கள், நீங்கள் படித்து, அதாவது நீங்கள் இது சொந்தமாக எழுதி அனுப்பணும் பாருங்கள். நீங்கள் படித்து என்னவாக விரும்புகிறீர்கள், ஏன்? நீங்கள் என் நீங்கள் பெரிய ஆளாக ப்ளஸ் டூ முடிச்சுட்டு காலேஜெல்லாம் படிப்பீங்கள்ல, படித்து முடிச்சுட்டு நீங்கள் என்னவாக விரும்புகிறீங்க, ஏன் அது ஏன் இப்போ ஒரு மருத்துவர் ஆகுறீங்கன்னா ஏன் மருத்துவராக விரும்புகிறீர்கள்? அப்படி என்ன செய்யணும்? உங்களுக்கு என்ன விருப்பமோ அதை எழுதி ஏன் நான் வந்து அந்த இதை நீங்கள் தேர்ந்தெடுத்தீங்கன்றதையும் எழுதி அனுப்பணும். சரியா? நன்றி, வணக்கம்.